புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருவண்ணாமலையில் மண் சரிவால் பாறை உருண்டு வந்து வீட்டின் மீது விழுந்ததில் 7 பேர் காலமாகியிருந்தாங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்த நிலையில அந்த 7 பேர் யாரு, எப்போது இந்த சம்பவம் நடந்தது, எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமாக இந்த சம்பவம் நடந்ததற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாமும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. யாருக்கும் தெரியாத பல உண்மைகளையும் இந்த வீடியோவில் நாம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டு காலமான அந்த 7 பேரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா தற்போது வந்த பெஞ்சல் புயல் காரணமாக வரலாறு காணாத அளவிற்கு மழை பெய்தது அப்படின்றது பலருக்கும் தெரியும். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் திருவண்ணாமலை வஉசி நகர் பகுதியில், அதாவது திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில் இருக்கின்றது அல்லவா, அதை சுற்றி இருக்கக்கூடிய தீபம் ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம் எல்லாம் ஏற்றுவாங்க அல்லவா, அந்த மலையின் அடிவாரத்துல தான் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி மாலை சரியாக 4:30 மணிக்கு மண் சரிவு, திடீர் மழை வெள்ளத்தால் மண் சரிவு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக 40 டன் மதிப்பு கொண்ட பாறையும் பெரிய பாறையும் உருண்டு வந்திருக்கின்றது. அது நேராக செங்கல் சூளையில் வேலை பார்த்து வரக்கூடிய ராஜ்குமார் என்பவருடைய வீட்டின் மீது விழுந்ததில் அந்த வீடு முற்றிலுமாக மண்ணிற்குள் புதைந்து போனது. மொத்தமாக இந்த சம்பவத்தில் 7 பேர் காலமாகியிருந்தாங்க. ராஜ்குமார் என்பவருக்கு 32 வயதாகின்றது. அவருடைய மனைவி மீனாவுக்கு 26 வயதாகின்றது. இந்த தம்பதியினருக்கு 2 பிள்ளைகள். கௌதம் என்ற மகன் 9 வயதாகின்றது. இனியா என்ற 7 வயது மகள். இந்த 2 பிள்ளைகளும் இந்த தம்பதியினுடையது. இது மட்டுமல்லாமல் மேலும் 3 பெண் பிள்ளைகள். மகா 12 வயது, ரம்யா 12 வயது, வினோதினி 14 வயது. இந்த 3 பேர், அந்த குடும்பத்தில் 4 பேர். இந்த 7 பேரும் மொத்தமாக இந்த சம்பவத்துல காலமாக்கி இருக்காங்க. இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தது அப்படின்றத அறிந்த உடனேயே பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய E V Velu, collector Bhaskara Pandian, SP Sudhakar ஆகியோர் உடனடியாக களத்திற்கு அந்த இடத்திற்கு சென்று மீட்பு பணிகளை விரைவுபடுத்தியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்த மறுநாளே, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி இரவு மண் சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு நேரில் வந்து பார்வையிட்டிருக்கின்றார். மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகளை விரைந்து மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 மணி நேரம் போராடி தான் அதுல இருந்தவங்களை ஒவ்வொருவராக ஒவ்வொருவரின் உடலையும் மீட்டிருக்காங்க. இந்த மண் சரிவில் சிக்கியிருந்த மீனா, வினோதினி, கௌதம், இனியா, மகா அப்படின்னுட்டு 7 பேரையும் தற்போது 7 பேரின் உடல்களையும் தற்போது மீட்டுட்டாங்க. சரி, இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, நடப்பதற்கு என்ன காரணம் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா பல்வேறு அதிர்ச்சிகரமான உண்மைகள் இதற்கு பின்னாடி அடங்கி இருக்கின்றது. முதலாவதாக IIT வல்லுநர் குழு இந்த சம்பவம் நடந்த பிறகு உடனடியாக போய் அங்க ஆய்வு செய்திருக்காங்க. அதுல பல உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த மலையின் மண்ணும் பாறைகளும் இணைந்தபடி இருக்கின்றது. இங்கு வீடுகள் கட்டி குடியிருக்க உகந்த இடமாக இது நிச்சயம் இல்லை அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த இடத்துல அவங்க வீடு கட்ட அனுமதி கொடுத்தது யாரு அப்படின்ற கேள்விதான் மிக பெரும் அளவுல எழுந்திருக்கின்றது. மலையிலிருந்து வடிந்து வரக்கூடிய மழை வெள்ளத்தின் அடர்த்தி அதிகமாக இருக்கும்போது பாறைகளின் கீழ் உள்ள மண் அரிப்பு ஏற்படுவதனாலதான் இந்த மண் சரிவு ஏற்படுகின்றது. மண்ணின் தன்மை மழையால நெகிழ்ந்திருக்கின்றது. அதனாலதான் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், சுற்றி குடியிருப்பு பகுதிகள் இருந்ததால இடிபாடுகளில் சிக்கியிருந்தவர்கள் செல்லக்கூடிய இடத்திற்கு போதுமான பொருட்களை எடுத்து செல்ல முடியல. குறிப்பா JCB உள்ளிட்ட வாகனங்களை கொண்டு செல்வதில் பெரும் சிக்கலே ஏற்பட்டது. அந்த அளவுக்கு குறுகலான பாதையாக அது இருந்திருக்கின்றது. JCBயை கொண்டு செல்வது அந்த பகுதியில் ரொம்ப கடினமாக இருந்ததால அங்கு இருந்த அரசு கட்டிடத்தை இடித்து தான் அதன் வழியாக JCB இயந்திரத்தை கொண்டு சென்றிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. இன்னொரு அதிர்ச்சியான உண்மையும் இதுக்கு பின்னாடி அடங்கி இருக்கின்றது. ஆக்கிரமிப்பு, அத்துமீறி வீடு கட்டினது அப்படின்னுட்டு அடுத்தடுத்து பல அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய உண்மைகளும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிக நிலச்சரிவு ஏற்படும் அப்படின்றதுனால ரீடெய்னிங் வால் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய தடுப்பு சுவர் அமைக்க நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதன்படி நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்கள்ல தடுப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மலைகள்ல 45 டிகிரி கோணத்துக்கு மேலான சாய்வு பகுதிகளில் கட்டுமான திட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா திருவண்ணாமலை, சேலம், ஆத்தூர் போன்ற பகுதிகளில் மலைகள்ல அனுமதி இல்லாத கட்டிடங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அதன்படிதான் தற்போது நடந்த இந்த சம்பவம் திருவண்ணாமலையிலையும் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடப்பதற்கும் இதுதான் காரணம், அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டதுதான் காரணம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான உண்மை வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக 45 டிகிரி சாய்வு தளம் என்ற கட்டுப்பாடுகள் அனைத்தும் அப்பட்டமாக மீறப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் கட்டடங்கள் கட்டக்கூடாத பகுதிகள் எவை என்பதை அரசு வெளிப்படையாக அறிவித்தா பல்வேறு துறையினரும் பொதுமக்களும் ஓரளவுக்கு விழிப்போட செயல்பட முடியும். மலையின் சரிவுகளில் தடுப்பு சுவர் அமைத்து அதன் பின் கட்டடங்கள் கட்டப்பட்டா நிலச்சரிவுகளை ஆரம்ப நிலையிலேயே நிச்சயமாக தடுக்க முடியும். திருவண்ணாமலையில் நடந்த இந்த சம்பவத்திற்கு ஒன்று, ஆக்கிரமிப்பு செய்து மலைப்பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டினது. இரண்டாவது, சரியான பாதுகாப்பு வசதிகள் செய்யாமல் இருந்தது. ஏனோ தானோ என்று வீட்டை கட்டியது. அது மட்டுமல்லாமல் அந்த தீப மலை, தீபம் ஏற்றக்கூடிய அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றக்கூடிய அந்த மலையானது 2600 அடி உயரம் கொண்டது. இதுல கிட்டத்தட்ட 600 அடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா வீடுகளை கட்டி, அதாவது மலையை குடாய்ந்து குடாய்ந்து வீடுகளை கட்டிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக அங்கு செய்யப்பட்ட வேலைகள், வீடு கட்டுவதற்காக செய்யப்பட்ட வேலைகளால ஏற்பட்ட நில அதிர்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலும் அந்த இடத்தை மோசமாக்கி இருக்கின்றது. இதன் காரணமாக சின்ன மழை பெய்தாலும் கூட அந்த இடத்துல அடிக்கடி மேலே இருந்து தண்ணீர் வருவது, மண் சரிவோடு தண்ணீர் வருவது வழக்கமாகவே இருந்திருக்கின்றது. இதையெல்லாம் பொருட்படுத்தாதது தற்போது விலை மதிக்க முடியாத உயிருக்கே உலை வைத்து விட்டது அப்படின்றத இங்க சொல்லியே ஆக வேண்டும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வயநாடு போல இல்லை. அங்கு நிலம் களிமண் பாங்காக இருந்தது. ஆனா இந்த மலையில மணல் பாங்காக இருக்கின்றது. இருந்தாலும் இது போன்ற இடங்கள்ல இனி வரும் காலங்கள்ல வீடு கட்டுவது அப்படின்றது மிக மோசமானது அப்படின்னுட்டு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாம இங்கு பாதுகாப்பாக இருப்பதற்கு சில தடுப்பு சுவர்களை எழுப்பலாம். ஆனா அந்த தடுப்பு சுவர் எழுப்புவதற்கு அதிக செலவாகும் அப்படின்றதுனால இந்த இடங்கள்ல மக்கள் வசிக்காமல் இருப்பதே நல்லது அப்படின்னுட்டு வல்லுநர்கள் தற்போது இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல நாம பார்க்க வேண்டியது, அந்த அண்ணாமலையார் மலை அடிவாரத்தை சுற்றி அந்த தீப ஒளி ஏற்றக்கூடிய அந்த மலையின் அடிவாரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த வஉசி நகர் மட்டுமல்ல, இது போன்ற பல நகர்கள் அங்கே வந்துவிட்டது. கிட்டத்தட்ட அந்த மலை அடிவாரத்துல 1500க்கும் மேற்பட்ட வீடுகள் பட்டா இல்லாமல் இருக்கின்றது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலையும் மாவட்ட அதிகாரிகள் தற்போது தெரிவித்திருக்காங்க. அங்கு வசிப்பவர்கள் குறைந்தது 2 தலைமுறைகளாக இருப்பதால தங்களுடைய நிலை கருதி மாற்றி இடம் தர வேண்டும் அப்படின்ற மாதிரியான வேண்டுகோளையும் வைத்திருக்காங்க. இந்த இடத்துல இனி இருப்பதற்கு மிகவும் பயமாக இருக்கிறது. இந்த வருஷம் பிழைத்திட்டோம், ஆனா அடுத்த மழைக்கு என்ன ஆகும்னு தெரியாது. இங்க பெரும்பாலானவர்கள் 40-50 ஆண்டுகளாக வசிக்கிறாங்க.
பட்டா இல்லை என்றாலும் எங்களுக்கு மாற்று இடம் கொடுக்க அரசு முன்வர வேண்டும். இலவச நிலம் அளித்தாலும் எங்களால வீடு கட்டி கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி அந்த பகுதியில் வசித்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வீடு கட்டி தர வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இடம் கொடுத்தா கூட எங்களால் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு தகவலையும் அந்த பகுதி மக்கள் வெளியிட்டு இருக்காங்க. இதிலிருந்து நன்றாகவே தெரிகிறது, அனுமதி இல்லாமல் தான் அங்கு வீடு கட்டி இருக்காங்க அப்படின்றது. இந்த அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட வீடுகள், மலையின் அடிவாரத்துல எப்படி வீடு கட்டுவது அப்படின்ட்டு தெரியாம கட்டுவது, இதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மோசமான அசம்பாவிதம் நடந்திருக்கின்றது அப்படின்றத மறுத்துவிட முடியாது. இந்த சம்பவம், இப்படி ஒரு மோசமான சம்பவம் எப்படி நடந்தது, ஆக்கிரமிப்பு செய்தது, அனுமதி இல்லாமல் வீடு கட்டியது அப்படின்னு பல அதிர்ச்சியான உண்மைகளையும் பார்த்திருப்பீங்க. இதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது அப்படின்னுட்டு 100% உறுதியாக சொல்லலாம். இந்த விவகாரத்துல, இந்த சம்பவத்துல இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்ததற்கு பின்னால இன்னொரு மிக முக்கியமான அதிர்ச்சியான உண்மையும் அடங்கி இருக்கின்றது அப்படின்னுட்டு சித்தர்கள் இந்த சம்பவம் நடந்த பிறகு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த மலை முழுவதுமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கு சொந்தமானது அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. அந்த கோவிலுக்கு சொந்தமானதுன்னு செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இது முழுக்க முழுக்க சாமி குத்தம் தான் அப்படின்ற மாதிரியும் தெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள் அப்படின்னுட்டும் அந்த இடத்தை ஆக்கிரமித்ததாலையும் சாமி சொத்தை அபகரித்ததாலையும் தான் இப்படி ஒரு மோசமான நிகழ்வு நடந்திருக்கின்றது அப்படின்னுட்டு இந்த சம்பவத்திற்கு பிறகு சித்தர்கள் சிலர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதற்கு என்னதான் தீர்வு? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருவண்ணாமலையில் நடந்த இந்த மோசமான சம்பவத்திற்கு என்ன காரணம் அப்படின்ற பல உண்மைகளை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.